அனைவருக்கும் இனிய புத்தாண்டு நல்வாழ்த்துக்கள். மிக துல்லியமாக கணிக்கப்பட்ட ராசி பலன்களை காண aanmeegam Info Tamil சேனலை சப்ஸ்கிரைப் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். இப்போ வாங்க, பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் உங்கள் ராசிக்கு எந்த மாதிரியான பலன்கள் கிடைக்கும், உங்களது குடும்பம் எப்படி இருக்கும், திருமண முயற்சிகள் சாதகமாக முடியுமா, குழந்தை பாக்கியம் கிடைக்குமா, உத்தியோகத்தில் இருக்கின்ற பிரச்சனைகள் குறையுமா, தொழில் வியாபாரத்தில் லாபம் உண்டாகுமா, உங்களது கடன் பிரச்சனை தீருமா என்ற முழுமையான விளக்கத்துடன் இந்த காணொலியில் தெளிவாக பார்க்கலாம். அதற்கு முன்னாடி ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி உங்கள் ராசிக்கு கிரக நிலைகள் எப்படி இருக்கு அப்படின்னு பார்த்துக்கிட்டோம்னா, தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவானும் சுக்கிர பகவானும், தைரிய வீரியஸ்தானத்தில் ராகு பகவானும், பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவானும், கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும், பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும், அயன சயன போகஸ்தானத்தில் சூரிய பகவானும் புதன் பகவானும் சஞ்சரித்து வருகின்றனர். மற்றும் இந்த மாதத்தில் கிரக மாற்றங்கள்னு பார்த்துக்கிட்டோம்னா, ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி புதன் பகவான் விருச்சக ராசியிலிருந்து தனுசு ராசிக்கு சஞ்சரிக்க இருக்கிறார். மற்றும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து பெயர்ச்சியாகி உங்கள் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க போகிறார். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் தனுசு ராசியிலிருந்து உங்கள் ராசியில் சஞ்சரிக்க போகிறார். மற்றும் ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்ப ராசியிலிருந்து மீன ராசிக்கு சஞ்சரிக்க போகிறார். இந்த கிரக மாற்றங்கள் மற்றும் கிரக நிலை காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் பணப்புழக்கம் கணிசமாக அதிகரிக்கும். சுப செலவுகளும் இந்த மாதத்தில் அதிகரிக்கப் போகிறது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சனி பகவான் மற்றும் சுக்கிர பகவானின் சேர்க்கையால் உறவினர்கள் வருகையால் வீட்டில் மகிழ்ச்சியான சூழ்நிலை காணப்படும். முன்னேற்றத்திற்கான வழிவகைகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு பிறக்கப் போகிறது. தனவாக்கு குடும்பஸ்தானத்தில் சுக்கிர பகவான் சஞ்சரித்து வருவதால் புதிய ஆடை ஆபரணங்கள் வாங்கும் யோகம் உண்டாகும். தைரிய வீரிய ஸ்தானத்தில் ராகு பகவான் சஞ்சரித்து வருவதால் பிரிந்திருந்த கணவன் மனைவி ஒன்று சேர்வதற்கான வாய்ப்புகள் இந்த ஜனவரி மாதத்தின் தொடக்கத்தில் உங்களுக்கு உள்ளது. அதே போல தைரிய வீரிய ஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானின் அருளால் குழந்தை பாக்கியம் கிடைப்பதற்கான வாய்ப்புகளும் சிலருக்கு உள்ளது. புதிய வீடு வாகனம் வாங்கும் யோகமும் இந்த மாதத்தின் தொடக்கத்தில் உள்ளது. பஞ்சமஸ்தானத்தில் குரு பகவான் வக்கரமடைந்த நிலையில் இருப்பதால் நவீன ரக மின்சார மின்னணு சாதனங்கள் வாங்குவீர்கள். குழந்தைகள் வழியில் பெருமைப்படத்தக்க செய்திகளை கேட்பீர்கள். திருமண முயற்சிகள் இந்த மாதத்தில் உங்களுக்கு சாதகமாக முடியும். பாக்கியஸ்தானத்தில் கேது பகவானும் கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவானும் சஞ்சரித்து வருவதால் குடும்பத்தில் அவ்வப்போது சிறு சிறு சங்கடங்கள் ஏற்படக்கூடும். உறவினர்களாலும் குடும்பத்தில் பிரச்சனைகள் ஏற்படக்கூடும் என்பதால் உறவினர்களுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். குடும்ப விஷயங்களில் அவர்களின் தலையீட்டை தவிர்ப்பதை தவிர்த்து கொள்ளுங்கள். அயன சயன போகஸ்தானத்தில் சூரிய பகவான் மற்றும் புதன் பகவானின் சேர்க்கையால் அலுவலகத்தில் வேலை சுமை அதிகரிக்கும். சிலருக்கு பதவி மாற்றமும் இடமாற்றமும் ஏற்படக்கூடும். அலுவலகத்தில் உயர் அதிகாரிகளுடன் பேசும் பொழுது பொறுமையை கடைபிடியுங்கள். சக ஊழியர்களிடம் போதுமான ஒத்துழைப்பை இந்த மாதத்தின் தொடக்கத்தில் எதிர்பார்க்க முடியாது.
பாக்கியஸ்தானத்தில் கேது பகவான் சஞ்சரித்து வருவதால் தொழில் மற்றும் வியாபாரத்தில் லாபம் எதிர்பார்த்ததை விடவும் குறைவாகவே கிடைக்கும். கலத்திரஸ்தானத்தில் செவ்வாய் பகவான் சஞ்சரித்து வருவதால் வியாபாரத்தில் புதிய முயற்சிகள் எதுவும் இந்த மாதத்தில் ஈடுபட வேண்டாம். மறைமுக எதிரிகளால் இந்த மாதத்தில் பிரச்சனை படக்கூடும். எனவே கவனமாக இருங்கள். ஜனவரி மாதம் பதினான்காம் தேதி சூரிய பகவான் தனுசு ராசியிலிருந்து உங்கள் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் காரியங்களில் அனுகூலம் உண்டாகும். நீங்கள் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் ஜனவரி மாதம் பதினான்காம் தேதிக்கு பிறகு வெற்றியாக இருக்கும். எதிர்பாராத பண வரவிற்கும் இந்த மாதத்தில் உங்களுக்கு வாய்ப்பு உள்ளது. முன்னேற்றத்திற்கு தடை இருக்காது. புதிய பொருட்களின் சேர்க்கை உண்டாகும். சிலருக்கு பயணங்களும் அதன் மூலம் ஆதாயமும் ஏற்படும். ஜனவரி மாதம் பதினெட்டாம் தேதி செவ்வாய் பகவான் கடக ராசியிலிருந்து மிதுன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் குடும்பத்தில் அடிக்கடி வீண் விவாதம், கணவன் மனைவிக்கு இடையே கருத்து வேறுபாடுகள் என ஏற்படக்கூடும். எனவே இந்த காலகட்டத்தில் ஒருவரை ஒருவர் அனுசரித்து செல்வதன் மூலம் பாதிப்புகளை தவிர்த்து கொள்ளலாம். ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி தனுசு ராசியிலிருந்து மகர ராசிக்கு புதன் பகவான் சஞ்சரிக்க இருப்பதால் குழந்தைகள் வகையில் பெருமை உண்டாகும். உறவினர்கள் வருகை மகிழ்ச்சி தருவதாக அமையும். இருந்தாலும் இந்த காலகட்டத்தில் பயணங்களின் பொழுது கைப்பொருட்களை பத்திரமாக பார்த்து கொள்வது மிகவும் அவசியமாகிறது. ஜனவரி மாதம் பத்தொன்பதாம் தேதி புதன் பகவான் உங்கள் ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் தொழில் வியாபாரம் விறுவிறுப்பாக இருக்கும். போட்டிகளால் ஏற்பட்ட நெருக்கடிகள் குறையும். இருந்தாலும் சக வியாபாரிகளால் மறைமுக எதிர்ப்புகளை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை உண்டாகும். எனவே இந்த மாதத்தில் கவனமுடன் இருப்பது அவசியம். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதி சுக்கிர பகவான் கும்பராசியிலிருந்து மீன ராசியில் சஞ்சரிக்க இருப்பதால் கொடுக்கல் வாங்கல் விவகாரங்களில் சற்று கவனமாக இருங்கள். பண வரவை பொறுத்தளவு ஓரளவுக்கு திருப்திகரமாக இருக்கும். ஜனவரி மாதம் இருபத்தி எட்டாம் தேதிக்கு பிறகு பணத்தை அசையா சொத்துகளில் முதலீடு செய்வதன் மூலம் வீண் விரயங்களை தவிர்த்து கொள்ளலாம். செலவுகள் யாவற்றையும் சுப செலவுகளாக மாற்றிக்கொள்வது இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு நல்லது. குடும்ப வாழ்க்கையில் முன்னேற்றம் ஏற்படும். பல புதிய வாய்ப்புகளும் உங்களை தேடி வரும். உடன் பிறந்தவர்கள் வகையில் நல்ல ஒற்றுமை இருக்கும். சொந்த பந்தங்களால் நிறைய நன்மைகள் வந்து சேரும். பொருளாதார சிக்கல்கள் ஏற்பட்டு இந்த காலகட்டத்தில் பின் சீராகும். குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையே அனுசரித்து செல்வதன் மூலம் அமைதி ஏற்படும். உத்திராடம் ரெண்டு மூன்று நான்காம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் நினைப்பதை நிறைவேற்றிக் கொள்ளும் மாதமாக அமையப் போகிறது. சூரிய பகவான் உங்கள் ராசிக்கு பனிரெண்டாம் இடத்தில் சஞ்சரிப்பதால் செலவுகள் பல வகைகளிலும் அதிகரிக்கும். இதுவரையில் கிடைத்து வந்த நன்மைகளில் மாற்றம் ஏற்படும். உத்தியோகத்தில் இருப்பவர்கள் பணிபுரியும் இடத்தில் கவனமாகவும் சட்ட சிக்கல்களுக்கு இடம் கொடுக்காமல் இருப்பதும் அவசியம்.
வியாபாரிகள் கணக்கு வழக்குகளை இந்த மாதத்தில் சரியாக வைத்துக் கொள்ள வேண்டும். புதன் பகவான் ஜனவரி மாதம் ஒன்றாம் தேதி முதல் நன்மையான பலன்களை வழங்கிட இருப்பதால் எடுக்கும் முயற்சிகள் அனைத்தும் வெற்றியாகும். கேட்டிருந்த இடத்திலிருந்து உங்களுக்கு உதவி கிடைக்கும். நண்பர்கள் மற்றும் உறவினர்கள் உங்களுக்கு உதவிகரமாக இருப்பார்கள். இதுவரை இழுபறியாக இருந்த வேலை இப்பொழுது நடக்கும். எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். குடும்பத்தில் இருந்த நெருக்கடிகள் ஒவ்வொன்றாக நீங்கும். வாழ்க்கை துணையின் ஆதரவு இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு கிடைக்கும். சனி பகவானின் சஞ்சாரத்தால் குடும்ப உறவுகளை அனுசரித்து செல்வதும் வரவு செலவுகளில் கவனமாக இருப்பதும் அதே போல வார்த்தைகளில் நிதானம் காப்பதும் நல்லது. இந்த மாதத்தில் லாபத்தை நோக்கி உழைப்பு அதிகரிக்கும். அதன் காரணமாக உடல் சோர்வடையும். ஒரு சிலருக்கு மருத்துவ சிகிச்சை தேவைப்படும். எனவே இந்த மாதத்தில் கவனமாக இருப்பது அவசியம். திருவோணம் நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் திட்டமிட்டு செயல்பட வேண்டிய மாதமாக அமையப் போகிறது. இந்த மாதத்தில் வார்த்தைகளில் கவனமாக இருப்பது நல்லது. குடும்பத்தினரின் ஆலோசனையை ஏற்பதும் வரவுக்கு ஏற்ற செலவை மேற்கொள்வதையும் பாதுகாப்பை உண்டாக்கும். ராகு பகவான் உங்கள் எதிர்பார்ப்புகளை பூர்த்தியாக்குவார். முன்னேற்றத்தை உண்டாக்குவார். தடைப்பட்டிருந்த வேலைகளை நடத்தி வைப்பார். எதிர்பார்த்த உதவிகளை எதிர்பார்த்த இடத்திலிருந்து கிடைக்க வைப்பார். தைரியமும் துணிச்சலாகவும் செயல்பட தொடங்குவீர்கள். எதிலும் பின்விளைவு பற்றி யோசித்து செயல்படுவது இந்த மாதத்தில் நல்லது. மாதம் முழுவதும் சுக்கிர பகவானும் புதன் பகவானும் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த அளவிற்கு வரவு வரும். பொன் பொருள் சேர்க்கை உண்டாகும். வியாபாரத்தில் முன்னேற்றம் ஏற்படும். சனி பகவானின் பார்வைகள் உங்கள் சுகஸ்தானத்திற்கும் அஷ்டமஸ்தானத்திற்கும் உண்டாவதால் உடல் நிலையில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டும். அதே போல வாகனத்தை இயக்கும் பொழுதும் இயந்திர பணியில் ஈடுபடும் பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது மிகவும் அவசியம். அவிட்டம் ஒன்று இரண்டாம் பாத நட்சத்திரக்காரர்களுக்கு பிறக்கப் போகின்ற ஜனவரி மாதம் நன்மையான மாதமாக அமையப் போகிறது. உங்களுக்கு லாபாதிபதியும் நட்சத்திர அதிபதியுமான செவ்வாய் பகவான் சப்தமஸ்தானத்தில் வக்கரமடைந்திருந்தாலும் மூன்றாம் இடத்தில் சஞ்சரித்து வரும் ராகு பகவானால் எதிர்பார்த்த முன்னேற்றங்கள் உண்டாகும். தடைப்பட்டிருந்த வேலைகள் அனைத்தும் நடக்கும். லாபம் அதிகரிக்கும். உங்கள் திறமை வெளிப்படும். வெளி வட்டாரத்தில் உங்களுடைய செல்வாக்கு உயரும். தொழிலில் பணியாளர்கள் ஒத்துழைப்பு அதிகரிக்கும். செய்து வரும் வியாபாரத்தில் ஏற்பட்ட தடைகள் விலகும். உங்களுக்கு லாபம் இந்த மாதத்தில் அதிகரிக்கப் போகிறது. பாக்கியஸ்தானத்தில் சஞ்சரித்து வரும் கேது பகவானால் எதிர்பார்த்த வரவு வரும். ஒரு சிலர் குடும்பத்துடன் கோவில்களுக்கு சென்று வேண்டுதல்களை நிறைவேற்றிவிட்டு வருவீர்கள். சுக்கிர பகவான் உங்களுக்கு சாதகமாக சஞ்சரிப்பதால் எதிர்பார்த்த ஒப்பந்தம் கிடைக்கும். புகழ் அதிகரிக்கும். குடும்பத்தில் நிம்மதியான நிலை ஏற்படும். உத்தியோகத்தில் இருந்த பிரச்சனைகள் விலகும். உடல் நிலையில் எப்பொழுதும் கவனமாக இருக்க வேண்டியது இந்த காலகட்டத்தில் அவசியம். புதன் பகவான் உங்களுக்கு இந்த மாதம் முழுவதும் சாதகமாக சஞ்சரிப்பதால் புதிய சொத்து சேர்க்கை, எதிர்பார்த்த ஒப்பந்தம் இந்த மாதத்தில் உங்களுக்கு கிடைக்கும். நன்றி, வணக்கம்.